வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். இந்த மாவட்டங்களில் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் மாவட்ட ஆட்சியராகவும் காவல்துறை கண்காணிப்பாளராகவும் இருக்கும் பொழுது ஏற்படுகிற சில அனுபவங்கள் வந்து ரொம்ப நகைச்சுவையானவை அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய பிள்ளைங்களை பற்றி இப்போ என்னுடைய பையனும் எஸ்பியுடைய பொண்ணும் ஒரே ஸ்கூலில் யூகேஜி இல்லை கிளாஸ் ஒன் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே நல்ல கெட்டிக்கார பிள்ளைங்க. அவருடைய சோனான்னு சொல்லி அந்த பொண்ணு ரொம்ப புத்திசாலி பொண்ணு, ரொம்ப நல்லா படிப்பா. இவங்க ரெண்டு பேருமே வந்து படிப்பில் வந்து நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அங்கே வ வழக்கமாக இந்த வில்லேஜில் கிராமங்களில் வந்து இந்த கலெக்டர் பெருசாக எஸ்பி பெருசான்னா இந்த சின்ன பிள்ளைங்க வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு நாள் வந்து சோனா வந்து என்ன பண்ணால், தன்னுடைய சக ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் உட்கார வச்சு உங்கள் அப்பா எப்படி எப்படியெல்லாம் வேலை பார்ப்பார் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைங்க கேட்டால், சின்ன குழந்தைங்க கற்பனையாக ஏதாவது பேசும் இல்லையா? அப்போ இந்த பொண்ணு வந்து சொல்லியிருக்கா, எங்கள் அப்பா வந்து ரொம்ப கஷ்டமான வேலையெல்லாம் பார்ப்பார். அவர் வந்து திடீர்னு சொல்லி ஏதாவது சம்பவம் நடந்ததுன்னா ஜீப்பில் எப்போ வேணாலும் கிளம்பி போயிடுவார். அது எவ்வளோ கஷ்டமான வேலை தெரியுமா? திருடர்கள், அதுக்கப்புறம் யாராவது இந்த சமுதாயத்தில் வந்து இடைஞ்சல் பண்ணுறவங்க, இவங்களெல்லாம் எதிர்த்து போகும்போது அப்பாவுக்கு என்னென்ன இடைஞ்சல், அவர் உயிருக்கே கூட ஆபத்து வரும் தெரியுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக தன்னுடைய அப்பாவை பற்றி பேசிகிட்டு இருந்தார். இவன் பக்கத்தில் என்னுடைய பையன் உட்காந்துக்கிட்டு இருந்தவர் வந்து தலையாட்டி, ஆமாம் அங்கிள் வந்து அது மாதிரி தான், போலீஸ் வேலை வந்து எவ்வளோ கஷ்டம் தெரியுமான்னு சொல்லிகிட்டே இருந்தான். சொல்லிகிட்டே இருந்தபோது அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து she got carried away by what she was saying. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் எங்கள் அப்பா ஹெலிகாப்டரில் போனார் தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்லி இது போகலை, குழந்தைங்க அது மாதிரி சில சமயம் கற்பனை பண்ணி சொல்லும். எங்கள் அப்பா ஹெலிகாப்டரில் போனார் தெரியுமா, ஹல்தியா இருக்குல்ல ஹல்தியா, அந்த கடல் மேலே வந்து எங்கள் அப்பா ஹெலிகாப்டரில் போனார் தெரியுமா அப்படின்னு உடனே இப்போ குழந்தைங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்துருச்சு. எஸ்பி போய் டிஎம் போகலைன்னா அப்போ டிஎம்க்கு வந்து அந்த அளவுக்கு பவர் இல்லையா? சின்ன பிள்ளைங்களுக்கு எப்படிப்பட்ட சந்தேகம் வேணாலும் வரும். உடனடியாக அத்தனையும் இவன்ட்டு திரும்பி என்னுடைய பையனை திரும்பி, வசந்த் அப்படி இவர் வந்து போயிருக்காராமே தெரியுமா அப்படின்னு ஒன்று இவன் கொஞ்சம் யோசிச்சுட்டு, ஆமாம் அங்கிள் வந்து போனார், ஹெலிகாப்டரில் போனார் அப்படின்னு. இப்போ சோனாவுக்கு வந்து சந்தேகம், அப்பா போகவே இல்லையே, போனார்னு சொல்லி நம்ம சொன்னால் இவனும் சேர்ந்து எப்படி சொல்கிறான் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் குழப்பத்தோடு பார்த்துருக்கு. உடனே அந்த குழந்தைங்கள்லாம் வந்து எப்போ போனார்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ரொம்ப அமைதியாக என்னுடைய பையன் வந்து, எங்கள் அப்பா தானே பெர்மிஷன் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சோனாவுக்கு அப்படி விதுட்டு திடுக்குன்னு ஆயிடுச்சு. ஆனால் அந்த நேரத்தில் என்னமோ சொல்ல முடியலை, ஏன்னா நான் சும்மா சொன்னேன், கற்பனையாக சொன்னேன்னு சொல்ல முடியாது அந்த குழந்தைய சொன்னதுனால. அதுக்கப்புறம் நேராக அவங்க அப்பாட்ட போய் சொல்லியிருக்கு, நான் சொன்னேன், ஆமாம் நீ ஜீப்பில் போனதெல்லாம் நிஜம் தானே, அதையெல்லாம் சொன்னேன், சேஸ் பண்ணுவீல கிரிமினல்ஸ் அதையெல்லாம் சொன்னேன், அதுக்கப்புறம் ஒரு நாள் நீ சொல்லிட்டு இருந்தில்ல என்னைக்காவது ஒரு நாள் ஹெலிகாப்டரில் போக வேண்டியிருக்கலான்னு சொன்னேன், நான் ஹெலிகாப்டரில் போயிட்டேன்னு சொல்லி சொல்லிட்டேன். வசந்த் வந்து மாமா தான் அங்கிள் தான் பெர்மிஷன் கொடுத்தாருன்னு சொல்லி சொல்கிறான், நீ தான் போகவே இல்லை, எப்படி பெர்மிஷன் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அவர் வந்து ஃப்ரீயாக இருக்கீங்களா, டீ கொடுக்குறீங்களா அப்படின்னாரு. என்கிட்ட ஃபோன் பண்ணார், வாங்க டீ சாப்பிட்லாம் அப்படின்னு. வந்த உடனே ரெண்டு பேருமே கெட்டிக்காரங்க தான் அப்படின்னாரு. என்ன விஷயம் அப்படின்னா, நான் போகாத பயணம் போனதா, ஹெலிகாப்டரில் போனதா என் பொண்ணு சொன்னால் அதை வசந்த் என்டார்ஸ் பண்ணிட்டான். ஆமாம், எங்கள் அப்பா தான் பெர்மிஷன் கொடுத்தாரு, எனக்கு தெரியுமேன்னு சொல்லி சொல்லிட்டான். எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே சிரிப்பு. குழந்தைகள் வந்து இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இதை குழந்தை பொய் சொல்கிறதுன்னு கிடையாது, இது குழந்தையுடைய கற்பனை திறன் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டோம்னா இதில் வந்து எந்த பிரச்சனையுமே வராது. இப்படி சில நிகழ்வுகள் நடந்தது உண்டு அப்படிங்கிறது இன்றைக்கி இத்தனை வருஷம் கழித்து அசை போடும்போது, இப்போ என் பையனுக்கு முப்பத்தொம்போது வயசாச்சு, இது அவருக்கு வந்து அஞ்சு வயசாக இருக்கும்போது நடந்தது அப்படிங்கிற அசை போடும்போது அந்த எண்ண நினைவலைகள் நிச்சயமாக இனிப்பாகத்தான் இருக்கின்றன என்று சொல்லி இந்த நாளை இனிய நாளாக சொல்லி இத்துடன் இன்றைக்கு பொழுதிற்கு முடித்து கொள்ளலாம். வணக்கம்.